4 பிள்ளைகளை தவிக்க விட்டு உயிரை மாய்த்த தாய் இலங்கையில் பகீர் சம்பவம். திருட சென்ற இடத்தில் ஏமாற்றம், 20 ரூபாய் டிப்ஸ் வைத்து சென்ற கொள்ளையன். வெளிநாட்டில் உள்ளவரின் வழிகாட்டலில் இலங்கையில் இடம்பெற்ற கொலை. யாழில் பரபரப்பு, இளைஞனை வாளால் வெட்டி சித்திரவதை செய்த கும்பல். யாழில் முன்பகை காரணமாக தாக்கப்பட்ட இளைஞர் நால்வர் கைது. சிங்களவர்களை நெகிழ வைத்த தமிழ் பெண். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். கேகாலை வரக்காபொல பிரதேசத்தில் கிணற்றில் விழுந்து 4 பிள்ளைகளின் தாயொருவர் உயிரிழந்துள்ளதாக வரக்காபொல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கேகாலை வரக்காபொல பிரதேசத்தைச் சேர்ந்த 84 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயொருவரே உயிரிழந்துள்ளார். அவரது கணவர் கடந்த 2005ஆம் ஆண்டு உயிரிழந்துள்ள நிலையில் இவர் தனது 2 பெண் பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த தாயார் நேற்று அதிகாலை 1 மணியளவில் தனது மகளிடம் குடிப்பதற்கு தேநீர் கேட்டுள்ளார். அதன் பின்னர் காலை 4 மணியளவில் தனது தாய் வீட்டில் இல்லாததை அவதானித்த மகள் தாயை தேடியுள்ளார். இதன்போது வீட்டிற்கு அருகில் உள்ள கிணற்றிற்குள் தாய் சடலமாக கிடப்பதை கண்ட மகள் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து உயிரிழந்தவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக கேகாலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருட வந்த ஓட்டலில் திருடுவதற்கு எதுவும் இல்லாததால் விரக்தியடைந்த திருடன் இரக்கப்பட்டு 20 ரூபாயை அங்கு வைத்து சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் முகத்தை துணியால் மறைத்துள்ள திருடன் திருடுவதற்கு எந்த மதிப்புமிக்க பொருளும் கிடைக்காமல் விரக்தியடைந்து 20 ரூபாய் நோட்டை அங்கு வைத்து செல்கிறார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நடந்த சம்பவம் இப்போதுதான் வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிந்துள்ள போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொலன்ன பிரதேசத்தில் நபரொருவரை படுகொலை செய்த சம்பவம் வெளிநாட்டில் உள்ளவரின் வழிகாட்டலில் இடம்பெற்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 7ஆம் திகதி இரவு கொலன்ன உப்தன்னவத்த பிரதேசத்தில் வீடு ஒன்றில் இருந்த நபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்டர் மித்ததனிய முருங்கசியாய பிரதேசத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கியை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் முதற்கட்ட விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளின் போது சந்தேக நபர் ஒருவரின் வீட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதத்தை கண்டுபிடிக்க முடிந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது வெளிநாட்டில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இளைஞன் ஒருவனை கடத்தி சென்ற கும்பல் வாளால் வெட்டி சித்திரவதை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சியிலிருந்து காதலியை பார்ப்பதற்காக யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதிக்கு இளைஞன் ஒருவர் வந்துள்ளார். இதன்போது அங்கு கூடிய இனம் தெரியாத நபர்கள் இளைஞனை முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று தலைமுடியை வெட்டி வாளால் உடலில் வெட்டி சித்திரவதை செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞனை உடுவில் பகுதியிலுள்ள வீதியொன்றில் போட்டுவிட்டு குறித்த கும்பல் தப்பி சென்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. பூநகரி கிராஞ்சியைச் சேர்ந்த பிரதீபன் விரிஜன் என்ற இளைஞனே படுகாயமடைந்துள்ளதுடன் காவல்துறையினருக்கு நடந்த சம்பவத்தை தெரிவித்துவிட்டு மயக்கமடைந்துள்ளார். படுகாயமடைந்த இளைஞனை நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் வெற்றிலை வியாபாரத்தில் ஈடுபட்ட இளைஞன் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மருதனாமடத்தில் வெற்றிலை வியாபாரத்தில் ஈடுபட்ட 29 வயதுடைய இளைஞன் ஒருவர் கடந்த வியாழக்கிழமை வியாபாரத்தினை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற வேளை வன்முறை கும்பல் ஒன்றினால் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். இந்த நிலையிலேயே குறித்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய நால்வரையும் சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அந்த வகையில் குறித்த நால்வரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதல் சம்பவமானது முன்பகை காரணமாக இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. திருகோணமலை தமிழ் பெண் ஒருவரால் நெகிழ்ச்சியடைந்த சிங்களவர்கள் சமூக வலைதளங்களில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளனர். வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு தினமும் இலவச உணவு வழங்கும் சீலாமா என்ற தமிழ் பெண் தொடர்பிலேயே சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. தினமும் அன்னதானம் வழங்கும் சீலாமா என்ற பெயரில் இந்த பதிவை சிங்கள இளைஞன் ஒருவர் பதிவிட்டுள்ளார். பதவியாவிலிருந்து திருகோணமலை செல்லும் போது இக்பால் நகர் என்ற இடத்திலேயே இந்த மனிதாபிமானமிக்க பெண்ணை சந்தித்தேன். வீதிக்கு அருகிலுள்ள சிறிய குடிசையொன்றில் மிகவும் சுத்தமான முறையில் உணவு தயாரிக்கப்பட்டிருந்தது. தமிழர்களின் சுவையில் வழங்கப்பட்ட உணவை விடவும் அங்கிருந்த பலகை ஒன்றில் எழுதப்பட்டிருந்த விடயமே மனதை நிறைவாக்கியது. பணம் இல்லாத அனைவருக்காகவும் சீலாமாவிடம் தினமும் உணவு உள்ளது. பணத்தில் ஏழையாக இருந்தாலும் இதயத்தில் பணக்காரராக எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவர்களின் வாழ்க்கை இது என சிங்கள இளைஞன் குறிப்பிட்டுள்ளார்.